அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போது மஸ்கட்லேருந்து வந்து எங்களோட ஏராம் கட்டிட்டு ஜித்தாவில் ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். ஜித்தாலேருந்து இப்போது மஸ்கட்லேருந்து இப்போ ஜித்தாவுக்கு இறங்க போகிறோம். இங்கே பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்கா? ரோட்டில் பார்த்தீங்களா குட்டி குட்டியாக தெரியுது. இதெல்லாம் மேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுபவித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் லேண்ட் ஆக போகிறோம். ஃப்ளைட்டு ஜித்தாவில் லேண்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ நாங்கள் ஏராம் கட்டின நிலையில் இறங்கிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஒரு வழியாக நாங்கள் ஜித்தா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டோம். மஸ்கட்டில் மீகாத்து இல்லைன்றதுனால அங்கே நாங்கள் ஏறாமலாம் கட்டிட்டு ரெடியாக இருந்து இப்போ ஜித்தாவில் வந்து இங்கே இறங்கியிருக்கோம். அடுத்தது இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருந்தது. கிட்டேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது ஒரு வெயிட்டிங் ஹால் ஜித்தாவில். இங்கே ஒரு அக்வாரம் மாதிரி கட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மீன்லாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. இப்போ நாங்கள் என்னென்னா பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு எப்படியா இருந்தாலும் அது இங்கேருந்து ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் இருந்தது. இப்போ நாங்கள் பஸ்ஸில் போயின்ட்டுருக்கோம். நாங்கள் பஸ்ஸில் தாங்க போயின்ட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம்.